தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. நினைத்தாலே இனிக்கும் சோழ நன்னாட்டில் ஓடம்போக்கி ஆற்றின் கரையில் அமைந்த அதி அற்புதமான திருத்தலம்தான் திருக்கரவீரம். காவிரி தென்கரையின் தொன்னூற்றாவது பதி இது. கரையபுரம் என்று தற்பொழுது வழங்கப்படும் இந்த பழமை வாய்ந்த பதி பிரம்மனாலும் கௌதம மகரிஷியாலும் வழிபடப்பெற்றதாகும். பொன் அலரி மலர் வனமாக திகழ்ந்த இந்த பதியின் ஈசனை அதர்வன வேதம் வந்து வழிபட்டு பேறு பெற்றிருக்கிறது. மகாலட்சுமியின் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உகந்த தலம் இது. திருஞான சம்பந்தரால் பதிகம் பாடப்பெற்றது. அப்பர் பெருமான் தனது திருத்தாண்டகத்தில் வைப்பு தலமாக இந்த தலத்தை பாடியிருக்கிறார். இந்த தலத்தை தொழுபவர்களுக்கு வினைகள் யாவும் ஒழியும், முன்வினை கெடும், துக்கம் தொலையும், இடர் நீங்கும், பாவம் அழியும் என்று பலவாறு புகழ்ந்திருக்கிறார் சம்பந்தர். இந்த தலத்திற்கு வந்த திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் திருக்கோவிலுக்கு எதிரே உள்ள மண்டபத்தில் தங்கியிருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. நம் பாரத தேசத்தில் விளங்கும் பன்னிரண்டு ஜோதிர்லிங்க தலங்களுள் ஒன்று உஜ்ஜயினி. இங்கு மகா காலராக இறைவன் அருள் புரிகிறார். நர்மதை நதிக்கரையில் மாகிஷ்மதி என்று ஒரு நாடு இருந்தது. சிம்மத்ஜோஜன் என்ற அரசன் இந்த சிறிய நாட்டை ஆண்டு வந்தான். ஒரு சமயம் வேட்டையாட வெகு தொலைவு சென்று விடுகிறான். மிருகம் எதுவும் கிட்டாத நிலையில் அயர்ந்து போகிறான் மன்னன். இளைப்பாற எண்ணுகிறான். அப்பொழுது அங்கே ஒரு ஆசிரமத்தை பார்க்கிறான். அது பரத்வாஜரின் குடிலாகும். உடனே அந்த குடிலுக்குள் நுழைகிறான். தவத்தில் ஆழ்ந்திருந்த பரத்வாஜ மகரிஷி மன்னன் உள்ளே வருவதை அறியவில்லை. தன்னை அவர் மதிக்கவில்லை என்று நினைத்த சிம்மத்வஜன் அவருடைய தவத்தை கலைக்கிறான். தவம் கலைந்த மகரிஷி சினம் கொண்டு, தவத்தை கலைக்கும் அளவிற்கு கர்வம் கொண்ட நீ கழுதையாக மாறி நாடெல்லாம் சுற்றி திரிவாயாக என்று சாபம் தந்து விடுகிறார். செங்கோல் ஏந்தி யானை மீது ஒய்யாரமாக வலம் வந்த நான் கழுதை உருவில் குப்பை மேடுகளில் திரிவதா என்று கலங்கிய சிம்மத்துவஜன் முனிவரிடம் மன்னிப்பு கேட்டதோடு பரிகாரமும் வேண்டுகிறான். ஓங்கார ஒலி கேட்கும் இடமெல்லாம் வலம் வந்து இறுதியில் ருத்ராஜ மூட்டையை சுமந்து காவிரி பாயும் நன்னாட்டிற்கு செல்லும் பொழுது பொன் அலரி பூத்திருக்கும் தலம் ஒன்றில் உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்று அருள்கிறார் பரத்வாஜ மாமுனிவர். நர்மதை நதி எங்கே இருக்கிறது? காவிரி தேசம் எங்கே இருக்கிறது? இதையெல்லாம் அறிந்து மனம் நொந்து போன சிம்மத்துவஜன் திக்கு திசை தெரியாமல் கழுதை வடிவில் சுற்றி வருகிறான். வெண்கல பாத்திர வியாபாரி ஒருவன் தனது பாத்திரங்களை சுமக்க கழுதை உதவிடுமே என்றெண்ணி இந்த கழுதையை கட்டி இழுத்து கொண்டு வெண்கல பாத்திர மூட்டையை சுமந்தபடி பல ஊர்கள் சுற்றி வியாபாரம் செய்கிறான் அந்த வணிகன்.
ஆங்காங்கே பல தெய்வீக தலங்களில் ஓங்கார ஒலியை கேட்கிறது அந்த கழுதைக்கு. நாடுகள் பல சென்று இறுதியாக தமிழகத்திற்கு வருகிறான் அந்த வியாபாரி. தன்னுடைய வியாபாரம் எல்லாம் முடிந்த பிறகு இனி இந்த கழுதையால் நமக்கு பயனில்லை என்று கருதி அந்த கழுதையை விரட்டி அடிக்கிறான். பின்னர் கௌரி மாயூரம் என்ற மாயவரத்தை அடைந்து, அதாவது தற்போதைய மயிலாடுதுறையை அடைந்து காவிரியில் நீராடி புத்துணர்வு பெற்றது அந்த கழுதை. மீண்டும் வேறொரு வியாபாரி ருத்ராட்ச மூட்டையினை அந்த கழுதை மீது ஏற்றினான். அதனால் புது தெம்பு ஏற்பட்டு அந்த வியாபாரியை விட்டு அது ஓடியது. அவ்வாறு பன்னிரண்டு நாட்கள் ஓடி கடைசியாக ஓடம்போக்கி ஆற்றின் கரையில் செவ்வரளி மனம் கமழும் கரவீரம் என்னும் இந்த திருத்தலத்தில் அந்த மூட்டையை தள்ளிவிட்டு அங்கிருந்த அனவரத தீர்த்தத்தில் மூழ்கியது அந்த கழுதை. உடனே சாபம் நீங்க பெற்று சுய உருவில் எழுகிறான் சிம்மத்துவஜன். சாபம் நீங்கிய நிலையில் இந்த பதியின் ஈசனான கரவீரநாதரையும் பிரத்யட்சிய மின்னம்மையையும் வணங்கி வழிபட்டு தன் சொந்த நாட்டிற்கு திரும்புகிறான். இவ்வாறு கழுதைக்கு கூட கற்பூர வாசனையை அறிய வைக்கும் அற்புதத்தை நிகழ்த்திய உன்னதமான திருத்தலம்தான் திருக்கரவீரம். திருக்கரவீரம் திருக்கரநாதர் திருக்கோவில் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது. நாற்புறமும் ஓங்கிய மதில்கள் கொண்டு கிழக்கு முகமாக திகழ்கிறது. ராஜகோபுரம் இல்லை. விசாலமான உட்புற அமைப்பு. மையத்தில் முன் மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை ஆகியவற்றோடு இறைவன் சன்னதியும் மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. கருவறை விமானம் அறுபத்தி ஐந்து அடி உயரம். அகண்ட கருவறையில் ஆஜானுபாகுவாக ஆறரை அடி உயர லிங்க திருமேனி கொண்டு அடியவர்களை ஆட்கொள்கிறார் திருக்கரவீரநாதர். பிரம்மபுரீஸ்வரர் என்றும் இவரை அழைக்கிறார்கள். சுவாமிக்கு வலப்புறம் கல்யாண திருக்கோலத்தில் அம்பிகை தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறாள். தான் சிவனுக்கு சரிநிகரானவர் என்பதை நிரூபிக்கும் வண்ணம் அம்பிகையின் உயரம் ஆறரை அடி. அழகிய நங்கை நிஜத்தில் நிற்பது போன்ற வசீகரம். பிரத்யக்ஷ மின்னம்மை என்கிற பெயர் தாங்கி பிரகாசிக்கிறாள் அன்னை. அன்னை சன்னதியின் விமானமும் ஐம்பத்தி ஐந்து அடி உயரத்தில் அற்புதமாக நிற்கிறது. ஆலயத்தின் கோஷ்ட தெய்வங்கள் முறையே அணிவகுக்க தலவிருட்சமான அலரிச் செடிகளோ மேற்கு புறத்தில் மனம் வீசுகின்றன. விநாயகர் ராஜகணபதியாக வீற்றிருக்கிறார் இத்தலத்தில். தீராத வெப்பு நோயால் அவதியுற்ற குறுநில மன்னன் ஒருவன் இந்த தலத்தினில் நீராடி கரவீரநாதரை வணங்கி விமோசனம் பெற்றிருக்கிறான். இதனால் மனம் மகிழ்ந்த மன்னன் நடராஜர் சிலை ஒன்றை வடித்து இந்த தலத்திற்கு வழங்கி இருக்கிறான். தற்பொழுது பாதுகாப்பு கருதி இந்த சிலை சிக்கல் சிங்காரவேலர் திருக்கோவிலில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்று வருகிறது.
திருமணமாகாத பெண்கள் அமாவாசை தினத்தன்று அலரி செடிக்கு நீர் வார்த்து மூன்று முறை இந்த செடியை வலம் வந்து வணங்குகிறார்கள். பின்னர் அம்பாளுக்கு நெய் விளக்கேற்றி தமது ஜாதகத்தை அன்னையின் திருப்பாதங்களில் வைத்து அர்ச்சனை செய்கிறார்கள். இதன் மூலம் திருமண பாக்கியம் கூடிய விரைவிலேயே கிட்டுகிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டு தூங்காமல் அழுது கொண்டே இருந்தால் இங்கு அழைத்து வந்து செவ்வரளி செடிக்கு மூன்று குடம் தண்ணீர் ஊற்றி அன்னையின் பாதத்தில் மூன்று மஞ்சள் கிழங்கு வைத்து வழிபடுகிறார்கள். பிறகு அந்த மஞ்சளை தண்ணீரில் கரைத்து அந்த நீரினில் குழந்தையை குளிப்பாட்டினால் எந்த விதமான நோயாக இருந்தாலும் அது குணமாகி விடுகிறது என்றும் சொல்கிறார்கள். திருவாரூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் பேருந்து சாலையில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் வடகண்டம் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி அங்கிருந்து நடந்து சென்று திருக்கரவீரநாதர் திருக்கோவிலை அடையலாம். திருவாரூர் மார்க்கமாக வருபவர்களும் திருவாரூரிலிருந்து மேற்கே பத்து கிலோமீட்டர் தொலைவில், அதாவது திருவாரூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் இந்த வடகண்டம் என்ற பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி கரையபுரம் என்னும் இந்த திருத்தலத்திற்கு நடந்து வந்தே அடையலாம். சொந்த வாகனங்களில் வரும் பக்தர்கள் திருக்கோவில் வாயில் வரை வாகனத்திலேயே செல்லலாம். நல்ல பாதை அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருக்கோவில் வெட்டாற்றங்கரையில் தான் அமைந்திருக்கிறது. இந்த கோவிலுக்கு அருகில் நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவேற்றம் செய்யப்பட்ட நூத்தி எட்டு திவ்ய தேசங்களுள் ஒன்றான திருக்கண்ணமங்கை ஸ்ரீ பக்தவச்சல பெருமாள் திருக்கோவிலும் அமைந்துள்ளது. திருக்கண்ணமங்கை ஸ்ரீ பக்தவச்சல பெருமாள் திருக்கோவில் காணொலியின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இணைத்திருக்கிறேன். கரையபுரம் திருக்கோவில் தினசரி காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரையிலும் மாலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். ஆலயத்தின் காப்பாளர் வீடு ஆலயத்திற்கு அருகில் இருப்பதால் எந்த நேரம் சென்றாலும் அவர் உதவியுடன் ஆலயத்தை தரிசனம் செய்ய முடியும். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.